நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவன் கோயில், சிவன் கோயில்னு சொல்லுவாங்களா, இந்த ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். நானும் நம்ம மேனேஜர் தம்பியும் வந்திருக்கோம். ராடன் டீல் போட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன மாட்டுதுங்கெல்லாம் தெரியல, சும்மா ட்ரை பண்ணுறோம். ரொம்ப நாளாக ராடன் டீலில் ஒன்றுமே கிடையாது. ஏதாவது அடிக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா தம்பிக்கு மொத மீன், மொத மீன், மொத மீன் சூப்பர். தூக்குடா, ஏந்திரா, ஃபுல் டைட் ஏத்திராத. வா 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 வா. கிரட்டு கிரட்டுங்க. எவ்வளோ பெருசுன்னு தெரியல, பார்ப்போம். உள்ள தள்ளி நிற்க கரைக்கு வந்துட்டாடா. ஆ கரைக்கு வந்துட்டு, கரைக்கு வந்துட்டு வா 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 வா. வருது ஒரு பாறை தான், பாறை தான், பாறை தான், பாறை தான். பாறை அடிச்சிருக்கான், பாறை அடிச்சிருக்கான். இல்லை ஒரு ரெண்டு கிலோ இருக்குமா? என்ன சைஸ் இருக்கும்? இல்லை இழுக்கான். விட்டு லைட்டாக விட்டு விட்டு விடு விட்டு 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 விட்டு. ஆ ரொம்ப ஹார்டாக இது பண்ணிடாத, கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடாம பிறகு. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. அலைக்கு அலைக்கு அப்படியே வா, அப்படியே வா. அலையில தூக்கிட்டு வா, அலையில அப்படியே கொண்டு வா, அப்படியே கொண்டு வா. நம்மளை பார்த்தோன்னே அப்படியே மிரளுவான். இந்த பாருங்க மீன், இந்த இதில் இதெல்லாம் நிற்கி. வா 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 வா. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. ஏய் உள்ள இழுத்துட்டு வர்றான் பாருங்க,
நீங்க டக்கு போய்
எப்படி இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா? செம. அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு. மீன் பக்கத்துலலாம் கிடக்கு. ஓ தூக்கியாச்சே. இல்லே மாஸ் காட்டியடா. சிங்கிங் லூர் போடுறேனே அப்படின்னு சிங்கிங் லூர் போட்டான். அட்டியை கேளுங்க, இதோ உங்களுக்காக.
இதோ உங்களுக்கு
பரவாயில்ல தம்பி, எப்படி ஒன்றரை கிலோ வருவான்டா.
ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா ரொம்ப நாள் கழிச்சு நண்பா, நம்ம வீடியோல ரொம்ப நாள் கழிச்சு பாறை மீன் தம்பி பிடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் இதில் தான் காசு பண்ணிக்கிருந்தோம். நமக்கு ஒன்று டைவ் அடிச்சுது, ஆனால் மிஸ் பண்ணிட்டு தம்பி ஒன்று தூக்கிட்டாரு. சூப்பர்ரா சூப்பர்ரா, நல்ல ஊக்கப்படுத்திருக்கான் பாரு. பேக்ல உள்ள ஊக்க சம்முன்னு எடுத்திருக்கான். அடி கொல்லு.
சந்தோஷி.
எங்களுக்கே சந்தோஷம் தாங்க முடியல நண்பா, ரொம்ப நாள் கழிச்சு மீன் பிடிக்க முடியல, அதனால தான் அப்படி சொல்றேன். சூப்பரா, ரிலீஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணு. முள்ளை எடு, கையில கையில கிடக்கு பார்த்துடு.
ஒரு வாட்டி போட்டா ஒரு வாட்டி இதா.
ஆ வந்துருச்சுடா, எடுத்துட்டான். தம்பி எந்த லூரில் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத காட்டியிருந்தேன். நம்ம எல்லாத்தையுமே நம்ம பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அதான் லூரு. தம்பி அடிச்ச மீன் செம சூப்பரா சூப்பரா. ரைட், இனிமே அடுத்து ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வந்திருக்கோம். நம்ம தம்பி வந்து ஒரு பாறை பிடிச்சாரு முத நாள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் அலைஞ்சோம், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து பண்டாரிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது மீன் நம்மளுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு மொத மீன், மொத மீன்
சின்ன மீன்.
தூக்கிட்டாங்க. சிறுசோ பெருசோ மொத மீன் தூக்கியிருக்காங்க. தூத்துக்குடியோட நிலமை இப்படி இருக்குது இப்போ. எப்படி அடித்த இடம், ரொம்ப மொக்க வாங்கிட்டோம்.
அப்படிதான் போட்டாச்சு. என்ன இதுக்குள்ளே போட்டீங்க, வேண்டாமா? தொடர்ந்து அண்ணன் போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு பண்டாரி மட்டும்தான் அடிச்சிருக்கு. அடுத்து எதுவுமே தொட மாட்டேங்குது பாருங்களேன். ரொம்ப நம்ம கல் ஓரத்துலையும் கொண்டு வர முடியாது. இதில் வலைகள் நிறையா அழிஞ்சு போன வலைகள்லாம் நிறைய கிடக்கு. ஏன்னா பொம்மை லாக் ஏறக்கூடாது. அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கு. திடீர்னு எதிர்பாராமல் எடுக்கும். அதனால தான் என்னால் ஸ்ட்ரைக் ஆட முடியல. பற்றிலா எவ்வளோ நேரம் ஏரியா தெரியுமா? இப்படியே வச்சுருந்தா நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ ஓடும். ஆனால் ஏதாவது ஒரு மணி தான் வரும். ஏ அண்ணா அடுத்த அடிச்சாங்க. இந்தா பாருங்க, சூப்பர் சைஸு.
பண்டாரியா கரையில் போட்டீங்களோ?
ஆமாம், எடுத்துட்டாங்க.
தூக்குனே தூக்குனே தூக்குனே, உள்ளே மாட்டிடாமனே, முள்ளு இல்லை இல்லையே மாட்டிடாம. ஏ ஒரு ஒரு கிலோ நெருக்கி வரும். ஆமாம், ஒரு கிலோ நெருக்கி வந்துருமே, வந்துடும், கட்டாயம் வரும்.
வந்து வந்து
ஒரு கிலோ வந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை, சைஸ் தான். ஒரு கிலோ கடிக்கலன்னு சொன்னீங்களே
ஆமாம், அதனால் கடிச்சிங்களோ?
பத்தீங்களா?
அது ஆளை மட்டும் கொஞ்சம்
ஊக்க பாருங்க, இப்படி கைட்டு கழட்டாங்க. அவங்க ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பொருட்டாகவே அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க பாட்டு ஈஸியாக கழட்டுறாங்க. இனிமேல் என்ன செய்றாங்கன்னு பார்ப்போம்.
வாங்க வாங்க, இப்போ தான் வந்திருக்கேன்.
நல்ல ஊக்கப்பு. என்னண்ணே கைட்டு கழட்ட முடியலையா?
கைட்டு தான் கழட்டணும், வேற வச்சுக்கிறது
நோஸ் பிளேயர் இல்லையா?
கட்டிங் பிளேயர் கொண்டு வரலையா?
என்ன ஆங்கிலர் நீங்களே நோஸ் பிளேயர் கொண்டு வரலன்னு எப்படின்னு?
இருக்குண்ணே. ஆ
ஒரு ப்ரொஃபஷனலாக நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா எப்படி? புதுசாக கற்றுக்கிற நண்பர்கள் வருத்தப்பட மாட்டாங்களா?
புதுசாக கற்றுக்குறாங்களா?
ம், நீங்கள் பண்ணுற மாதிரி வேலையை பார்த்து அவங்க கையில் குத்திடக்கூடாது இல்லை?
அது உண்மைதான். எனக்கு என்னமோ கை வச்சு எடுக்கிறது ஈஸி, இதை வச்சு எடுக்கிறது ஈஸியாக.
அதில் அவங்களுக்கு அது ஈஸியாக பழகி போச்சு. எண்ணெய் சட்டியில் வெறு வெறுங்கைட்டு வடை எடுக்கிற மாதிரி கதையாயிட்டு இப்போ.
இது கொஞ்சம் பிடிங்க, பிடிங்க சார், பிடிச்சிருங்க. அது வந்து
எவ்வளோ நேரம் வர்றாங்க. இதே நோஸ் பிளேயர் எடுத்திருந்தாங்கன்னா அப்பவுமே அது வெளியே வந்திருக்கும்.
வரமாட்டேங்கா, டைட்டாக இருக்குண்ணே.
ஆமாம், சரி எடுத்துக்கணும்.
பார்த்தீங்களா?
ஆ சொல்லிட்டாங்க.
கடை கடைசியாக அண்ணன் வந்து நோஸ் பிளேயருக்கே வந்துட்டாங்க. ஏ அண்ணன் நோஸ் பிளேயர் எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா?
கரெக்டாக முள்ள நல்ல அடி ஏறிட்டி.
ரசமாக ஏட்டு.
ஆ நல்ல குட்டி வண்டு. அதை உங்களுக்கு வண்டை காட்டுறேன் பாருங்க. நம்ம பிடிக்கிற மாதிரியே ஒரு வண்டு வச்சு தான் பிடிக்காங்க. நம்ம வண்டு வந்து வண்டு வந்து கட்டையாக இருக்கும், அதாவது ரெண்டு பீஸாக இருந்த மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த ஜாயிண்ட் உண்டா?
ஆ ஜாயிண்ட் வண்டு. அண்ணா வந்து சிங்கிள் வண்டை வச்சுருக்காங்க. அண்ணன் எடுக்கட்டும்.
அவ்வளோ ஜாயிண்டாக பிடிச்சிருக்கு.
அம்மா நல்ல ஏறி இருக்கு, எடுத்துட்டாங்க.
அது ரசமாக இருக்கு.
அண்ணன் யூஸ் பண்ண வண்டை பாருங்க, இதுதான் அந்த வண்டு. நம்ம பிடிக்கிற லூர்கள் எல்லாத்தையுமே காட்ட தான் செய்கிறோம், நாலு பேருக்கு பயன்படட்டும்ட்டு. என்னென்ன இதில் கண்ணு இன்னும் ஒன்றையும் காணும்.
கண்ணு இருக்கு,
ஆ கண்ணு இருக்குமா?
கண்ணு இருக்கு, கண்ணு இருக்காது. அந்த இது இருக்கும்.
இது வித்தியாசமாக இருக்கு.
இது கண்ணு இருக்காது. அந்த பின்னாடி ரெண்டு கலர் வச்சிருக்காங்களா, அதான் கண்ணு.
இங்கே பாருங்க நண்பா, பொம்மையே வித்தியாசமாக இருக்கு நண்பா. பின்னாடி குண்டிக்கு பின்னாடி ஒரு மாதிரி இருக்கு. எல்லாம் முன்னாடி தான் கண்ணு இருக்கும், இதுக்கு பின்னாடி இருக்கு பாருங்களேன்.
பின்னாடி இருக்கும். அதுவும் ரேடியத்தில் வச்சிருப்போம்.
வாவ். ரைட்டு. வந்து ஒரு சின்ன நாட்டு போட்டு காட்ட போகிறேன். நிறைய நண்பர்களுக்கு தெரியல, அதனால கீழே கட்டு. இந்த பாருங்க, இந்த நரம்பு சாதாரணமாக இருக்குல்ல, அப்படி மடிச்சுக்கிறணும்.
கையை கையில் காமி.
இப்படி மடிச்சுக்கோங்க, இப்படி மடிச்சிருவோம்.
அங்கே பார்க்க, இங்கே செல்லில் பாருங்க நீங்கள்.
இப்படி மடித்த உடனே இந்த ப்ரைடை வந்து இது உள்ளே விட்டுறணும். இது உள்ளே வந்துடுதா? இது உள்ளே வந்த உடனே இந்த இதில் சுற்றணும். இப்படி அவ்வளோதான், அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். அப்படியே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும் அந்த இடத்துல.
லேயர்னா என்னது?
அந்த இதில் காட்டுறேன், இந்த இப்போ காட்டுறேன்.
ஆ
டவுட் கேட்குற தப்பு கிடையாது. இந்த வருது பாருங்க, இந்த இதில் சுற்றி இருக்குண்ணா,
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
தெரியுதுங்களா? இதுதான் அந்த லேயர். வரிசையாக ஒரு வரிசையாக சுற்றிருக்கும், அதுதான் லேயர்னு.
ஆ ஆ ஆ
இப்படி ஓரளவுக்கு குறிப்பிட்ட தூரம் சுற்றிக்கணும்.
ம்
நான் அதனால தான் நாட்டு அதிகமாக காட்ட மாட்டேன், ஏன்னா டைம் அதிகமாக போயிடும்ட்டு.
ம் ம்
சுற்றிட்டோமா, இனிமேல் வந்து இந்த கிராஸில் எப்படி சுற்றணும்
ம் ம்
தெரியுதுங்களா? இப்படி கிராஸில் சுற்றி அப்படியே மேலே பார்த்து வரணும். கீழே போன நூல் அப்படியே மேலே பார்த்து வந்து இந்த நூல் எங்கிட்டு கூடி வந்திருக்கு, இப்படி கூடி வந்திருக்குங்களா?
ம் ம்
இதே பாதை கூடி இந்த நூலை விட்டுறணும். நம்ம சுற்றின நூலை இந்த பாதை கூடியே விட்டு இப்படி எடுத்துடணும்.
ம் ம்
இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நிற்கும். இந்த நூலை அப்படியே இப்படி ஏற்றணும். இந்த நூலை ஏற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல எப்படி உட்காருது பாருங்க, நாட்டு உட்காந்துருச்சிங்களா?
ம் ம் சொட்டே தெரியல.
தட்டவே செய்யாது. இதை நம்ம இப்படி இறுக்கிட்டோம் அப்படின்னா இதை அக்கையே முடியாது.
ஆ ஆ
சரிங்களா? நாட்டு எவ்வளோ அழகாக ஃபார்மாக இருக்குன்னு. இந்த நாட்டு நிறைய நண்பர்கள் கேட்கிங்க.
ஆமாம்.
ஒரு சில ஒவ்வொரு நாட்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இவ்வளோதான் நாட்டு. இதில் வந்து ரொம்ப ஒட்ட வெட்டக்கூடாது, லேசாக தள்ளி வெட்டணும். இவ்வளோ தூரத்தில் அந்த நரம்புகளையும் ரொம்ப ஒட்ட வெட்டக்கூடாது, லேசாக தள்ளி வெட்டணும். ஒட்ட வெட்டினீங்க அப்படின்னா உருவிடும், அதனால சொல்கிறேன், சரிங்களா? இன்னும் மீன் பிடிக்கிற பதிவில் பார்த்துருவோம். மீன் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்துட்டு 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 அப்பா இப்போ தான் ஏன் ஒரு ஸ்ட்ரைக்கு கொஞ்சம் ஓரளவு காட்டியிருக்கேன்.
இவ்வளோ நேரம் இதில் தான் போட்டு நடந்து போனாங்க. திருப்பி இந்த பக்கம் திருப்பி போட்ட உடனே எடுத்துட்டு பார்த்துக்கோங்க.
வரல.
ஏ எவனை எதை இறைய எடுத்துருப்பான் போது இருக்குதே. ஆ வாயில கடந்து உதறுதே அவ்வளோத்தையும்.
ஏடா வா
ஆடு என்ன வேலை விளையுது பாருங்க. மிக்சியில் தான் இத்தனைக்கும்.
வா வா வா.
பார்த்தீங்களா? எந்த ராடாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு கிலோ மீன் வரைக்கும் மேலே அப்படியே லிஃப்ட் பண்ணுங்க. அதுக்கு மேலே தூக்காதீங்க, ராடு ஓடி தான் செய்யும்.
ஆ அடிச்சான். ஒரு கிலோ
தூக்கிட்டாக ஒரு வழியா. சைஸை பார்த்தீங்களா? Size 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 சூப்பர்ண்ணே. இன்னும் கொஞ்சம் தூக்கி காட்டினே. ம் சமனே. பார்த்தீங்களா நண்பா, வண்டை எப்படி எடுத்துருக்கான் பாருங்க, லொடக்குன்னு.
வண்டுதான் இது.
சூப்பர்.
வண்டரி நாக்கு
மூணாவது மீன் அடிச்சிருக்காங்க. யாருக்குன்னா ஒரு ஒரு கிலோ சைஸ் அடிச்சாங்க. இப்போ ஒரு ஒரு கிலோ சைஸ் அடிச்சிட்டு வராதா?
நாக்கில் ஏறிட்டான்.
நோஸ் பிளேயர் தானா? அடுத்த என்ன நோஸ் பிளேயர் வச்சு தான் கழட்டி ஆகணும்.
நாக்கில் ஏறி வண்டரி.
எப்படியோ ஒரு நாலு மீன் அடிச்சு நான் எனக்கு கவர் பத்தாது, வேறு கவர் தான் போடணும். எப்படி இருக்கான் பாருங்க. உண்மையிலே இது தோற்றத்தை பார்த்து நினைக்காதீங்க நண்பா, மீட்டு சூப்பராக இருக்கும். நிறைய நண்பர்கள் இந்த தோற்றத்தை பார்த்துட்டு மீன் நல்லா இருக்குமான்னு கேட்கிங்க.
இந்த அடி எங்க இருக்கு? இந்த இருக்கு அடி எங்க இருக்குது தெரியுதா?
ஆ பாருங்க, நாக்கிலே இருக்கான் சாப்பிடணும். ம் அவங்க எல்லாம் கையில் வச்சுருக்காங்க பற்றியில நோஸ் பிளேயர்லாம்.
லைனு
என்ன லைன் கட் ஆகிட்டு பாருங்க. நல்ல வேலை மீன் கரை வந்துட்டு
அப்பதான் சொன்னேன்ல,
பொம்மையோட கிடக்கான்.
போய் நல்ல வேலை இது கெட்டணும் மாத்தி.
ஆமா சரி. அது நண்பா, லைன் குறை குறைன்னு இருந்துச்சுன்னா லைனை மாற்றி போட்டுருங்க. நீங்கள் சாதாரண நரம்பு யூஸ் பண்ணால் கூட போதும். நீங்கள்
கறிக்குதான்
எடுத்து உள்ளே போட்டாங்களா? அண்ணன் வந்து சாதா நரம்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளோரா கார்பன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணல. அது வந்து வெட வெடன்னு இருக்கும் நண்பா, எல்லாருக்கும் செட் ஆகாது. நீங்கள் வந்து கொஞ்சம்
போனது கல்லை உரசிட்டு
லூர் வந்து பெரு பெருசாக போட்டிங்கன்னா அந்த நரம்பு வந்து செட் ஆகும். சின்ன பொம்மைகள் காசு பண்ணும்போது இந்த மாதிரி சாதா நரம்பு போட்டிங்கன்னா தான் அது குலைவாக இருக்கும், உங்களுக்கு நல்லா ஆக்ஷன் கொடுக்கும். அதுதான் இதில் உள்ளது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நான் அடுத்து ஒரு மீன் அடிச்சிட்டாங்க
பையங்கன்னு இருக்கு.
நடக்கு பார்த்தீங்களா? சின்ன சைஸ் தான் நண்பா, டக்குன்னு பிடிச்சிட்டாங்க, அதனால் காட்ட முடியல. நாலு மீன் கேட்சப் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, அண்ணன் வந்து பிகினரு, இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணி மீனை தூக்கிட்டாங்க பாருங்க. பாருங்க, சாப்பிடுருங்க,
ஐயா அதை காணும் போல இருக்கு.
சாப்பிடுறோம் உதறிட்டான்.
ஐயா ஆமாம், அதை கா அதை காணுமே.
சாப்பிடுற காணும் பாருங்க நண்பா. இதுக்கு தான் சின்ன சிக்கெட் எதுவும் போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் சைஸாக போடணும்.
வயிற்ற பாருங்க ஜி, ஜி வயிறு பாருங்க.
ம் ஏன்னா இது மேய்ச்சல்ண்ணே.
மேய்ச்சல்னா
ஆ மேய்ச்சல் தான், கலர் பார்த்தேன்.
ஆ மத்தியில் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. இதான் மேய்ச்சல்.
புள்ளி கனவாது,
ஆமாம், புள்ளி கலவா
பண்ணாரி
புள்ளி கலவா.
பண்டாரி தான் இது.
வயிறு புள்ள இறம் இருக்கு, உண்மையே இறம் இருக்கான்.
செம்ம மீன்.
ஆ
ஆனால் சாப்பிடுற மிஸ் பண்ணிட்டு
முழுங்கிட்டா ஒன்றும் வாய்க்குள்ள இருக்கான் பாருங்க.
வாய்க்குள்ள இல்லைண்ணே, உதறிட்டானே.
உதறிச்சு, ரொம்ப
அவர் போட்டு
உதருவாள்ண்ணே,
உதறிச்சு, போட இழுக்குது.
நீங்கள் போட்டிருந்தா லூரு கீழே விழுந்திருக்கும்.
ஆ
போச்சு.
ஏன்னா.
சரி,
சாப்பிட்லூர் போச்சு அப்படி முடிஞ்சிச்சு. அண்ணன் வந்து மீ ஒரு மீனை பிடிச்சி சாச்சிட்டாங்க. அண்ணன் தான் மீன் பிடிச்சிருக்காங்க.
இது ஒரு பெரிய சாதனை இல்லது, எவ்வளோ பெரிய சாதனை தெரியுமா?
ஆமாம், உண்மையிலே சாதனை இல்லை. ஆ இற தூண்டி போட்டு பிடிச்ச ஆள் ராடண்டியில் பிடிச்சிருக்கேன், சாதனை தானே. உண்டா இல்லையா?
சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
சந்தோஷமா இருக்குல்ல? ரைட்டு. அண்ணனுக்கு இப்போ தான் நாட்டு கிட்டு போட்டு காட்டினோம் பார்த்தீங்களா? நாட்டை போட்டு என்ன ஒன்று, அந்த சாப்பிட்லூர் போச்சு, அது ஒன்று தான் வருத்தம். வேறு வச்சுருக்கீங்களா?
வேறு இருக்குது.
சாப்பிட்லூர் இருக்குல்ல?
ஆமாம்.
ரைட்டு. இதை விட கொஞ்சம் பெரிய சிக்கெட்டாக வாங்கி போடுங்க நண்பா. சின்ன சிக்கெட் போடாதீங்க. சின்ன சிக்கெட் போட்டால் இதுதான் ஒரு பிரச்சனை. கொஞ்சம் சைஸ் சிக்கெட்டாக போடுங்க, சரிங்களா?
ஆ பாப்பர் சொல்லுறீங்களோ? பாப்பர் தானே?
ஜிக்கெட்னா அந்த முள். நிறைய பேர் ஜிக்கெட்னா என்ன மாதிரி தெரியாத ஆட்களும் இருப்பீங்க.
டிக்கெட்டு
ஜிக்கெட்டுங்கிறது இந்த முள் தான் ஜிக்கெட்டு.
இதோடு பெருசாக போடணுமா?
ஆ இதோட கொஞ்சம் சைஸாக போடணும். இது வந்து பொடி மீன் அடிக்கிறதுக்கான ஜிக்கெட்டு.
அப்படியா?
ஆமாம், பருவட்டை அடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஜிக்கெட்டு பெருசாக போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மீனில் ஊக்கப் நல்லா விழும், வெளியே மீன் கரையேறும். அண்ணன் வந்து இன்றைக்கி மொதல் மீன் பிடிச்சிருக்காங்க. அதனால தான் ஸ்ட்ரைக் எதுவுமே காட்ட முடியல. நைட் நேரத்தில் காட்ட முடியாது, ஏன்னா டக்குன்னு திடீர்னு அடிக்கும். அந்த இடத்துல தான் அப்படியே காசு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நண்பா, அண்ணன் வந்து தூண்டி போட்டு இன்றைக்கி மீன் பிடிச்சாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆ
நாலு பண்டாரி பிடிச்சிருந்தாங்க. நீ என்னடா ஒன்றும் பிடிக்கலையா அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஒன்றும் பர்ஃபெக்டாக ராடு ஒன்றும் வரல. ராடுக்கு ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால் பெரிய அளவில் காட்ட முடியல. இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஆனால் ஸ்ட்ரைக்கை காட்ட முடியல. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். என்னென்ன ஃபிஷிங் பண்ண முடியுமோ கரையிலேருந்து அவ்வளோத்தையும் ஃபிஷிங் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சின்ன நாட்டு காட்டியிருக்கேன். இதே மாதிரி வேறு நாட்டு வேணுனாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், சரிங்களா? நான் எல்லாமே ப்ரொஃபஷனல்னு சொல்ல மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே.
இந்த நாட்டு இந்த நாட்டுன்னு சொல்லுவீங்களே, அது நிறைய எனக்கே தெரிய மாட்டேங்க.
பாய். ம்
மற்றவங்களுக்கு தெ தெரியிற மாதிரி இங்கே அடுத்ததில் சொல்லுங்கள்.
ஆ சரி, ரைட்டு.
எனக்கு புரிய மாட்டேங்குது அது வந்து.
ஆ இப்போ இப்போ உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஓரளவுக்கு.
இது எல்லாம் என்னைய மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஆமாம், இது எனக்கு புரிஞ்சுக்கிட்டு.
உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அதில் மக்க நண்பர்கள்கிட்டும் காட்டியிருக்கேன்.
சரி சரி.
நிறைய பேருக்கு பயன்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து ஒரு சின்ன டவுட் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த நாட்டு உங்களை ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்டு காட்டுற மாதிரி காட்டுறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் நல்லா இருக்குது. இந்த நாட்டு ஊருவையும் செய்யாது, அக்கவும் செய்யாது.
ஏதாவது ஏதாவது பட்டு அத்தா தான் உண்டு. இந்த நாட்டு உரி போனது கிடையாது. நான் இவ்வளோ நாள் போட போட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு பத்து வருஷ காலமாக நான் ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த நாட்டு போடுவேன். இல்லைன்னா நம்ம சிவிலில் இருந்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டு போடுவேன். அந்த நாட்டு வந்து நம்ம சதாம் ப்ரோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த நாட்டும் இந்த நாட்டும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு அந்த நாட்டை காட்டியிருக்கேன். சரிங்களா? பாய் நண்பா.